ரொம்ப டேஸ்டான அளவான நெய்யோட நாட்டு சர்க்கரையில் செஞ்ச நம்ம AsokaAlva தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Kaisuvai kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா AsokaAlva. அதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நானூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு, அதுவே மெல்ட் ஆகிடும். ரொம்ப நான் ஒரு ரெண்டு ஸ்பூன்லாம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி இதோடு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு நான் இப்போயே சேர்த்துட்டேன். சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வச்சுக்கிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் இதை கிண்டியிருக்கேன். டோட்டலாக வந்து இதை கொஞ்சம் அடி பிடிக்காம கிட்டக்கே நின்று கிண்டுனுங்க. அவ்வளோதான். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வனஸ்பதி தான் எடுத்து ஊற்றினேன், நெய் ஊற்றலை. கடைசியாக என் பொண்ணுக்கு நெய்னா பிடிக்காதுங்கிறதுனால இதில் நல்லா நெய் ஸ்மெல்லை எடுத்து காமிச்சிரும். நான் பாதி எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேங்க. நான் சேர்த்த நெய்யே அவ்வளோதான். மூணு ஸ்பூன் வனஸ்பதி, மூணு ஸ்பூன் நெய் தான் அடிஷ்னலாக சேர்த்தேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒன்றுமே நான் கொஞ்சம் கூட டைட்டாலாம் கிடையாது. நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். கொஞ்சம் முன்னு முன்கூட்டி ரொம்ப இறுகலாம் விடலை, ஓரளவுக்கு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. காமனாகவே வந்து நெய் அல்வா வந்து கொஞ்ச நாள் இருந்தால் இறுகி தான் போயிடும். அதுக்குன்னு கல் மாதிரி போகாது, கொஞ்சம் சாஃப்ட்னஸ் குறையும். ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சும்மா தூக்கலாக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து இதை வந்து ஒரு சாப்பிடும்போது அடிஷ்னலாக கொஞ்சம் ஸ்வீட் எடுத்து கூட விருப்பப்படுறவங்க கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டோட கூட எடுத்துக்கலாங்க. சும்மா அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சதையும் கொஞ்சம் பாருங்கள். நன்றி. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். தேங்க்யூங்க.